உங்கள் நாய் நீங்கள் சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டேங்குதா? வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகிறது, யூரின் போகிறது, அதிகமாக குலைக்கிறது, தேவையில்லாமல் கடிக்கிறது, அதிகமாக குதிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு கொடுக்குதா? இந்த நாயோட வாழ்நாள் முழுசும் இதை நம்ம எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு வருதா? அப்போனா அந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer கனடாலேருந்து. நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் ப்ரொஃபஷனலி. என்னுடைய பேஷன் டாக் ட்ரைனிங். ஒரு டாகை ட்ரெயின் பண்ணுறதுக்கு அஞ்சு முக்கியமான காரணங்கள். முதல் காரணம், முதல் தேவைன்னு கூட அது சொல்லலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், என்னோட நாய் நான் எது சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்குது. அது இஷ்டத்துக்கு அது பண்ணுது. நான் சிட்டுன்னு சொன்னால் உட்கார மாட்டேங்குது, நோன்னு சொன்னால் பண்ணுறது நிறுத்த மாட்டேங்குது, நான் வா சொன்னால் வர மாட்டேங்குது. முதல்ல நாய்க்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. டாக் வந்து இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியாது. அதுக்கு எல்லாமே ஒரு சத்தம் மட்டும்தான். இப்போ அந்த வார்த்தைக்கு நம்ம தான் அர்த்தம் கொடுக்கணும். அதுக்கு அர்த்தம் கொடுக்கணும், அதுக்கு நமக்கு சரியான முறையில் அதுக்கு சொல்லித்தர தெரியணும். ட்ரைனிங்னாலே பெரிய ராக்கெட் சயின்ஸ் அப்படின்னு நினைக்கவே நினைக்க வேண்டியதில்லை. அது ஃப்ரீக்வெண்ட்டாக ஷார்ட் செஷன்ஸ் கரெக்டான முறையில் பண்ணாலே டாகை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணி நீங்களாக அதை செய்ய முடியும். அட்லீஸ்ட் ஒரு பேசிக் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங்காக நீங்கள் பண்ண முடியும். இப்போ டாக் இதெல்லாம் சொல்கிறத கேட்காம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கம்யூனிகேஷனில் ஒரு லேகும் ஒரு பிரச்சனை இருக்கிறது தான் காரணம். ஸோ ட்ரைனிங் அப்படிங்கிறது ஒரு டாக் கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் இனிஷியேட்டிவ், ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மூக்குக்கிட்ட ஒரு ட்ரீட்டை வச்சுட்டு அப்படி இப்படி மேலே கொண்டு போகிறீங்க, அப்படி உட்காருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இப்படி மேலே போகிறதுனால அது உட்காந்து தலையை தூக்கணும், அதுக்காக உட்காருது. அதை பண்ணும்போது நீங்கள் சிட்டுன்னு ஒரு கமாண்ட் ஆட் பண்ணி அதை திரும்ப திரும்ப பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சிட்டுனாலே நமக்கு அந்த ட்ரீட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அசோசியேஷன். இது வந்து ஒரு கண்டிஷனிங் அப்படின்னு சொல்கிறது. கண்டிஷனிங் அப்படின்னா டீச் பண்ணுறது. இதே மாதிரி ஒவ்வொரு கமாண்ட் ஏகப்பட்ட லெவல்ஸ் இருக்கிறதுல ஒரு எக்ஸ்பர்ட் லெவல் வரைக்கும் கூட டாக் ட்ரெயின் பண்ணலாம். ஆனால் அடிப்படையாக பெட்டாக வளர்க்குற டாக்ஸுக்கு வந்து இந்த பேசிக் ட்ரைனிங்கிறது ஏன் மஸ்ட் அப்படின்னா அது உங்கள் லைஃப் ஸ்டைலோடு சேர்ந்து வரப்போகுது. இந்த சிட், கம், ஸ்டே, டவுன் இந்த மாதிரி எல்லா கமாண்ட்ஸுமே நம்ம வந்து சும்மா யாருக்கும் ஒரு ட்ரிக்குக்காகவோ இல்லை பாருங்கள் என் டாக் இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு காமிக்கிறதுக்காகவோ இல்லை, இது ஒரு லைஃப் ஸ்டைல். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க, எந்திரிக்கும் போது எந்திரிச்சு வர்றீங்க, வந்து சாப்பாடு போட வர்றீங்க. நீங்கள் சாப்பாடே அது உங்களை எடுக்க விட மாட்டேங்குது, பயங்கரமாக சத்தம் போடுது, எக்ஸைட் ஆகுது. சில சமயம் வந்து கையில் இருக்க பவுல் தட்டி கீழே விழுந்துருது. இது ஒரு ரீசன். அப்போ உங்கள் டாக் காமாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. அதுக்கு லைஃப் ஸ்டைலோட சேர்ந்து வரதுக்கு ஒரு உதாரணம், அதை உட்காந்து அமைதியாக பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் சாப்பாடு எடுத்து வைக்கிற வரைக்கும் அது அசைவு இல்லாமல் பேசாமல் இருக்குது, அப்புறம் சாப்பிடுது. அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்தது நீங்கள் வெளியில் போகிறீங்க, கதவை திறக்கிறீங்க, இதை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க வேண்டியது இருக்குது. டாக் முன்னாடி உங்களை இழுத்துட்டு போகுது, நீங்கள் கீழே விழுந்து அடிபடுறதுக்கான அபாயம் இருக்குது. கீழே விழுந்து ஃப்ராக்சர்ஸ் நடந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ என்ன ஆகும், ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உங்களுக்கு டாகை வாக்கிங் கூட்டு போக தெரியலன்றதுனால வாக்கிங் நின்றும். அப்புறமா என்ன ஆகும், பின்னாடி இடம் இருக்குது, அதில் விளையாண்டு ஓடி விளையாண்டாலே போதும்னு நினைப்பீங்க. ஸோ வாக்கிங்ன்றது எக்ஸசைஸ்ன்ற அடிப்படை தேவை நாய்களுக்கு வந்து இல்லாமல் போயிடும். ஓகே, ஸோ ஒன்று நீங்கள் உங்களை சுருக்கிக்கிறீங்க, அதோடு சேர்த்து நாயோட ஆக்டிவிட்டியும் சுருக்குறீங்க. இது பல பிரச்சனைகளை கொண்டு வரும். ஒரு under exercise dog is a problematic dog.
ஸோ அதனால் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்கிறோம். இதுதான் நிறைய பேர் பண்ணுறாங்க. நாய் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாறணும்னா ட்ரைனிங் ரொம்ப அவசியம். இது பாயிண்ட் நம்பர் ஒன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் ட்ரைனிங் எப்படி பண்ணுறது? நீங்கள் ட்ரெயின் ஆன டாக்ஸோட வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, எப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் ட்ரைனிங் எப்படி பண்ணுறது, அடிப்படை ட்ரைனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற சில விஷயங்களை நான் ஆட் பண்ணி இது வரைக்கும் பண்ண வீடியோஸ் ஒரு பிளேலிஸ்ட் கலெக்ஷனாக இருக்குது. அதை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். பாயிண்ட் நம்பர் டூ, இது ரொம்ப முக்கியமான விஷயம். சில பேருக்கு இது ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. டாக்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகுது, இல்லை வீட்டுக்குள்ளே யூரின் போகுது, நீங்கள் என்னென்னமோ பண்ணி பார்க்குறீங்க, எதுவுமே சரியாகலை. அதுக்கு காரணம் நம்ம தான். ஏன் அப்படின்னா டாக்ஸ் வந்து நேச்சுரலி ஒரு இன்ஸ்டிங்டிவ் அனிமல்ஸ். இப்போ நம்ம வந்து நமக்கு பாத்ரூம் போகணும், நம்ம வந்து யூரின் போகணும் அப்படின்னா நம்ம உடனே எங்கே பாத்ரூம் இருக்குன்னு தேடுவோம். டாக்ஸ் வந்து எது தன்னோட இடம் இல்லைன்னு தேடும். அது எந்த இடத்துல சாப்பிடுதோ, எந்த இடத்துல தூங்குதோ, எந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்குதோ, எந்த இடத்துல தண்ணி குடிக்குதோ அங்கே அது பாத்ரூம் போகாது. மற்றவங்க இடத்துல தான் டாக்ஸ் வந்து பாத்ரூம் போகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கூண்டில் டாக் வச்சுருக்கீங்க. Ninety nine percent of dogs வந்து அந்த சின்ன ஏரியாக்குள்ளே போகாது. அங்கே ஒரு வேளை நீங்கள் சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்து அங்கேயே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கூண்டில் வைக்கணும்னு நான் சொல்லலை. கூண்டை வந்து ஒரு பெட்ரூமாக அது தன்னுடைய செக்யூரான பிளேஸாக ட்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு அத்தியாவசிய ட்ரைனிங், கிரேட் ட்ரைனிங். ஒரு சின்ன கூண்டு இருக்கிறது நல்லது. அப்புறம் கூண்டுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் இடம் அந்த வீட்டு அந்த கூண்டை சுற்றி இருக்கிற இடத்த அக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹால் ஃபுல்லாக அக்சஸ் பண்ணுறதுக்கு கொடுக்குறீங்க. அப்புறம் வீடு ஃபுல்லாக அக்சஸ் பண்ண கொடுக்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த டாக் வந்து இது எல்லாமே நம்மளோட இடம், இது நம்ம வீட்டுக்கு வெளியில தான் நம்ம பாத்ரூம் போகணும் அப்படிங்கிறத அது புரிஞ்சுக்கும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும், அதை நம்ம தான் டீச் பண்ணணும். அதுக்கு தான் பாட்டி ட்ரைனிங் ரொம்ப அவசியம். ஏன்னா இதனாலே நிறையா டாக்ஸ் வந்து அபேண்டன் பண்ணப்படுது, கைவிடப்படுது தெருக்குள்ள. வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகுது, அதனால கிருமி வந்துடும், யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடும், அப்படியெல்லாம் பயம் வரும் எல்லாத்துக்கும். ஆனால் அது முழுக்க முழுக்க உண்மை கிடையாது. டாகை நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாக அதை கொண்டு வந்துடலாம். சில டாக்ஸ் சீக்கிரம் கற்றுக்கும், சில டாக்ஸுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் பாட்டி ட்ரைனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதையும் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்கலாம். மூணாவது பாயிண்ட், நீங்கள் ஏன் டாக் ட்ரெயின் பண்ணணுன்றதுக்கு அன்வான்ட் பிஹேவியர்னு சொல்லுவோம். தேவையில்லாத இல்லை எனக்கு ஒத்து வராத பிஹேவியர்ஸ். இதில் முக்கியமான பிஹேவியர் என்னன்னு கேட்டிங்கன்னா குதிக்கிறது, இல்லைன்னா கவுறது, நிப்பிங் அப்படிம்பாங்க. பப்பி நிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கையை கவுது, கடிக்குது. சின்ன குழந்தைங்க விளையாடும் போதெல்லாம் விகரசாக கடிக்குது, சில நேரம் பல்லு பட்டு காயமாயிருது. ஸோ அந்த நாயை வந்து இது கடிக்கிற நாய், அந்த ப்ரீடர் சொன்னது வந்து இந்த டாக் நல்ல டாக்னு சொன்னாங்க, நான் பார்த்த ப்ரீடர்கிட்ட பார்த்த டாக் வேறு, என் பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சிருக்க டாக் வேறு, இதுதான் கடிக்குது, இந்த நாய் சரியில்லை அப்படின்னு ஒரு லேபிள் குத்தப்பட்டு அந்த டாக் மேலே ஒரு சின்ன அவர்ஷனாக வெறுப்பை வர்றது, இல்லைன்னா அந்த டாக் அடிக்கிறது, திருப்பி நம்ம அடிக்கிறது, இல்லைன்னா அதை தூக்கி உடனே கூண்டுக்குள்ளே போட்டு போட்டு, இல்லைன்னா வெளியில் தள்ளி கதவை சாத்து, காம்பவுண்ட் வால்குள்ளே விட்டு வீட்டுக்குள்ளே விடாத, இந்த மாதிரி நம்மளே வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த டாகை நம்மகிட்ட தள்ளி வைக்க ஆரம்பிப்போம். கடிக்கிறதும் குதிக்கிறதும் ரெண்டுமே பிளேயிங் பிஹேவியர். இதில் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எட்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு வரக்கூடாது. இதை நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு சொல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுதான் இங்கிருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த டாக்ஸ் வந்து சோஷியலைஸ் ஆகணும், அந்த பேரண்ட்ஸ் கூட சோஷியலைஸ் ஆகணும், அது கூட பிறந்த மற்ற நாய்க்குட்டிகளோட சோஷியலைஸ் ஆகணும். அதுக்கு முக்கியமான டைம் இந்த நாலுலேருந்து எட்டு வாரம். ஆனாலும் எட்டு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் நாயை கூட்டிகிட்டு வந்தாலும் இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எட்டு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஈஸி. இப்போ ஜம்பிங், கடிக்கிறது, இது ரெண்டுமே ஒரு பெரிய தொந்தரவு.
இதை யார் சரி பண்ணுறது? இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் நம்ம பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொன்னேன். அதாவது ஒரு விஷயத்தை சரியாக பண்ணும்போது அதை ரிவார்ட் பண்ணி அதை நம்ம கொண்டு வர்றது. இது வந்து கரெக்ஷன் பிஹேவியர் பண்ணணும். கடிக்குதுன்னா அதுக்கு இது கடிக்குது, இது எனக்கு வலிக்குது, நீ இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத லீஷ் கரெக்ஷன். இல்லைன்னா டைவர்ஷன் சொல்லுவாங்க. அந்த இதுலேருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி, இப்போ சில பேர் கையில் கவுது அப்படின்னா சில பேர் ஒரு ட்ரீட் எடுத்துகிட்டு அதை கொடுப்பாங்க. அப்படி பண்ணுறது வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாய் வந்து சரி நம்ம கவனம்னா நமக்கு ட்ரீட் கிடைக்கணும்னு மாறிடும் அது. அதனால் கரெக்டான மெத்தடை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ட்ரெயின் பண்ணணும். அப்போ அப்படி பண்ணும்போது அதுக்கு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மூலமாக லீஷ் கரெக்ஷன் இல்லை அதுக்கு அதுக்கு வந்து ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி, அது எப்போ காம் ஆகுதோ அப்போ அதை என்கரேஜ் பண்ணுறது, எப்போ இந்த மாதிரி ஒரு அன்கண்ட்ரோல்டாக பிஹேவ் பண்ணுதோ அப்போ நம்ம கரெக்ஷன் பண்ணி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி, நாய் கடிக்கிறது நிறுத்துறது எப்படி, ஜம்ப் பண்ணுறது எப்படி, குதிக்கிறது எப்படி, நிறுத்துறது எப்படி, இதை எப்படி பப்பிலேருந்து ட்ரெயின் பண்ணுறது அப்படிங்கிற இரண்டு வீடியோக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்கலாம். ஸோ அன்வான்ட் பிஹேவியர் அதை ஆரம்பத்தில் சரி பண்ணுறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் வளர வளர இம்பாசிபிள் கிடையாது, ஆனால் கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும், அதிகமான டைம் எடுக்கும். ஸோ பப்பியாக இருக்கும்போதே நீங்கள் ஈஸியாக வந்து இந்த விஷயத்தெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அது மாறும்போது நீங்கள் அதை கரெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். Point number four, unwanted aggression. Aggression அப்படிங்கிறது இது ஒரு பெரிய டாபிக், இதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். அக்ரஷன் சில சில பேர் வந்து அறியாமையில போய் அக்ரஸிவ் டாக்ஸே வாங்கிட்டு வராங்க. அவங்க அக்ரஷன்றதுக்கு ரெண்டு மூணு க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. நம்மளுடைய பொதுமக்களை சொல்கிறேன். அக்ரஸிவ் டாக், நான் போனேன், அந்த டாக் பக்கத்துலேயே என்னால் போக முடியல, அந்த ஃபாதர் அப்படி இருக்குது, அது தனியாக வச்சுருக்காங்க, அதோட குட்டி இது, இது அவ்வளோ தூரம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அக்ரஷனுக்கும் ப்ரொடெக்ஷனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் செக்யூரிட்டிக்கு ஒரு ஆளை வீட்டில் காவல் வைக்கிறீங்க, சம்பளம் கொடுக்குறீங்க, அவங்க கையில் ஒரு துப்பாக்கி இருக்குன்னு வச்சுக்கலாம். அவங்க வீட்டுக்கு வர்றவங்களெல்லாம் சுடணுமா? உங்களுக்கோ உங்கள் வீட்டுக்கோ உங்கள் உடைமைகளுக்கோ ஆபத்து வர்றவங்கள மட்டும் அவங்க சுடணுமா? நான் நீங்கள் சொன்ன அக்ரஸிவ் டாக் நீங்கள் கொண்டு வர்றது முதல் ரகம். அதுக்கு எது கரெக்டு, எது நார்மல், எது த்ரெட்டு, எது வந்து த்ரெட்டு இல்லை, எது அபாயம் இல்லை, எது அபாயம்னு தெரியாது. அப்படி இருக்கிற டாக் வந்து எது வந்தாலும் ரியாக்ட் பண்ணும். ஸோ அதுக்காக குலைக்கிற நாய் எல்லாத்தையுமே அக்ரஸிவ் நம்ம முத்திர குத்திர முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் அதை வளர்க்குற விதம், நீங்கள் யார் கண்ணிலையுமே படாமே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது யாரை பார்த்தாலும் ரியாக்ட் பண்ணும். எந்த நாயுமே வெளியில் அது பார்த்தது இல்லைன்னா அது வந்து அதிகமாக ரியாக்ட் பண்ணும். குழந்தைங்களே பார்த்தது இல்லைன்னா குழந்தைங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒரு த்ரெட்டாக பார்க்குற மென்டாலிட்டியை வளர்க்குறது நம்ம. அதனால அக்ரஸிவ் டாக் எனக்கு வேணும், ஃபியூரியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வராதிங்க, அது பெரிய தப்பு. ஒரு காமான லீடரால் தான் ஒரு டீமை வழி நடத்த முடியும். ஒரு ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்லையும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஒரு ஆளால் ஒரு டீமை வழி நடத்த முடியாது. அதனால டாக்ஸுக்கு தேவை ஒரு காம் லீடர். நீங்கள் அந்த காம் லீடராக இருந்தீங்க அப்படின்னா இந்த அன்வான்ட் அக்ரஷனை முதல்ல இருந்தே ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அக்ரஷனுக்கு முதல் காரணம் இம்ப்ராப்பர் ட்ரைனிங், ட்ரைனிங்கே இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது இம்ப்ராப்பர் சோஷியலைசேஷன், அது சோஷியலைஸ் பண்ணாமல் வச்சிருக்கிறது. மூணாவது காரணம் ஓனர்ஸ் வந்து நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுறோம், இல்லைனா இது நம்மளை எப்பயும் காப்பாற்ற போகுது அப்படின்னு நினச்சிட்டு அந்த அக்ரஷனை தூண்டுற மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்ணுறது. அக்ரஷனை தூண்டி தான் ஒரு டாகை ப்ரொடெக்ஷனுக்கே ட்ரெயின் பண்ணுவாங்க. ஆனால் அது கண்ட்ரோல்டு இடத்துல கண்ட்ரோல்டு மேனரில் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, அக்ரஸிவான டாகை வச்சிருக்கிறது ஒரு இருமுனை கத்தி மாதிரி.
அதனால் அக்ரஷனை கண்ட்ரோல், இம்பல்ஸ் கண்ட்ரோல் ட்ரைனிங்னு சொல்கிறது. அந்த இம்பல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த டாக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். நான் சொல்கிறது அக்ரஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா அதோட ப்ரொடெக்ஷன் எபிலிட்டிஸை, அதாவது அது பாதுகாக்கிற தன்மையை மொத்தமாக எடுத்துறாது. எந்த நேரத்தில் நம்ம ரியாக்ட் பண்ணணுன்றதை கற்றுக் கொடுக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு சினாரியோவை யோசிச்சு பாருங்கள். உங்கள் டாக் ரொம்ப அக்ரெசிவ் டாக், உங்களுக்கு அப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த நாயை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அரைகுறையாக தெரிஞ்சவங்க வராங்க வீட்டுக்கு, ஏதோ ஒரு காரணத்துக்காக வராங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாயை கொண்டு போய் ஒரு கூண்டில் போட்டுருவீங்க. ஏன்னா அந்த டாக் வந்து அவங்களை அட்டாக் பண்ணிடும். அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்துட்டாங்க வீட்டுக்குள்ளே, பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, உங்கள் இடத்துக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது, அவங்க ஒரு ஆயுதத்தை எடுத்து உங்களை தாக்க வராங்க. நீங்கள் டாக் அக்ரெசிவ் டாக்ன்றதுனால இவங்க மேலே இருக்க நம்பிக்கையில் நீங்கள் நாயை உள்ளே போட்டிருக்கீங்க கூண்டில், இல்லை பின்னாடி கட்டி போட்டிருக்கீங்க. இப்போ இந்த பிரச்சனை நடக்கும்போது நாய் உங்களை எப்படி வந்து காப்பாற்றும்? நீங்கள் போய் அந்த டாகை வந்து அவுத்து விட முடியாது. நீங்கள் மட்டும் தான் வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் கண்ட்ரோல்டு அக்ரெஷன் உள்ள ஒரு ப்ரொடெக்டிவ் மோடில் இருக்கிற ஒரு டாக் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை வரும்போது அந்த டாக் அங்கே இருக்கும். அப்போ அந்த டாக் இருக்கிற பயத்திலே அவங்கக்கிட்ட வந்து உங்கள் மேலே எந்த வயலன்ஸையும் அவங்க கொண்டு வரதுக்கு யோசிப்பாங்க. டாக் அது வரைக்கும் வயலண்ட்டாக ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் அது ரியாக்ட் பண்ணாது. அது எது மூலமாக அச்சீவ் பண்ணலாம்? இம்பல்ஸ் கண்ட்ரோல் அண்ட் சோஷியலைசேஷன். இதுவும் பார்ட் ஆஃப் ஒரு ட்ரைனிங். இம்பல்ஸ் கண்ட்ரோல் சாதாரணமாக ஒரு ஃபுட் அக்ரெஷன். அக்ரெஷன்னா நிறைய டைப் ஆஃப் அக்ரெஷன் இருக்குது. டெரிட்டோரியல் அக்ரெஷன் இருக்குது, ஃபுட் அக்ரெஷன் இருக்குது, ரிசோர்ஸ் கார்டிங் ஒன்று இருக்குது. டெரிட்டோரியல் அக்ரெஷன்னா வீட்டுக்குள்ளே இந்த அது இருக்கிற ஏரியாக்குள்ளே யார் வந்தாலுமே அது ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை. ரிசோர்ஸ் கார்டிங் அப்படின்னா அதோடைய பொருட்கள், அதோடைய டாய்ஸ், அதோடைய பொம்மையோ, அது படுத்திருக்க இடத்துலயோ வேறு யாராவது உட்காந்தாங்க, இல்லை அது ஒரு சோஃபாவில் ஏரியாப்போ உட்காந்துருக்கும், அந்த இடத்துல ஒரு கெஸ்ட் வந்து உட்காராங்கன்னா அது அக்ரெஷன் காமிக்கிறது. இது இதுக்கு பேர் ரிசோர்ஸ் கார்டிங் அப்படின்னு சொல்கிறது. இன்னொரு type of aggression food aggression. அது வந்து ஓனர்ஸுக்கு ரிஸ்க். நீங்கள் இப்போ சாப்பாடு போடுறீங்க, அந்த சாப்பாடை போய் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை தெரியாமல் யாரோ ஒருத்தர் வந்து தொட்டுட்டிங்கன்னா அந்த டாக் ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பேர் ஃபுட் அக்ரெஷன். அது ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா சின்ன குழந்தைங்க ஆட்களை கூட கடிச்சிடலாம். இதெல்லாம் கண்ட்ரோல்டாக கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த டாக் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க முடியும். ஒரு ரிலாக்ஸ் டாகால தான் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ எக்ஸசைஸோடு சேர்ந்து ட்ரைனிங்கும் ஒரு அத்தியாவசியம். நீங்கள் ஒரு சின்ன நாய்க்குட்டி வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு பெரிய புல் டாக் மாதிரி, இல்லைனா ஒரு பெரிய கானே கோர்ஸா மாதிரி டாக், இல்லை ராட்வைலர் மாதிரி டாக் வாங்கினாலும் சரி, எந்த டாக்குமே ட்ரைனிங் அந்த அக்ரெஷன் கண்ட்ரோலில் இருக்கணும். நீங்கள் நல்ல போலீஸ் டாக்ஸை கூட போய் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற டாக்ஸ், யாரையும் போய் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற டாக்ஸை கூட பாருங்கள். தேவையில்லாமல் எங்கேயுமே அது வந்து அதோட டெம்பர் லூஸ் பண்ணாது, அவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்கும். அதே மாதிரி அவங்கள போய் இப்போ யாரோ ஒருத்தர் பிடிக்கிறதுக்காக அந்த நாய் போகுது, பிடிக்குது அப்படின்னா அவங்க விடுன்னு சொன்னால், அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து விடு அப்படின்னு சொன்னால் விட்டுரும். ஒரு வேர்டு சொல்லுவாங்க, அப்படியே நின்றோம். அந்த அளவுக்கு ட்ரைனிங் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. நமக்கு அதுக்கு அதிகமாக காசு இதெல்லாம் செலவாகும். ஆனால் தேவையில்லாத அக்ரெசிவ் பிஹேவியரை தடுக்கிறதுக்கு இம்பல்ஸ் கண்ட்ரோல் ட்ரைனிங் அவசியம். இம்பல்சிவ் கண்ட்ரோல் ட்ரைனிங்கை பற்றி வர்ற வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் பொதுவாக ஃபுட் அக்ரெஷன், அதுக்கு ஃபுட் அக்ரெஷன் வராமல் தடுக்கிறது எப்படி, அதை பற்றின வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸையும் நீங்கள் இந்த டாக் ட்ரைனிங் பிளேலிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கேன். பார்த்துட்டு கொஸ்டின்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். Point number five, bond, trust and respect. பாண்டுங்கிறது உங்களுக்கும் டாகுக்கும் இருக்கிற அட்டாச்மெண்ட். ரெஸ்பெக்ட் மரியாதை, நீங்கள் நாய்க்கு கொடுக்குற மரியாதை, நாய் உங்களுக்கு கொடுக்குற மரியாதை. ட்ரஸ்ட் நம்பிக்கை. இது மூணு வரணும்னா டாக் ட்ரைனிங் ரொம்ப அவசியம்.
இப்போ நான் வந்து ஒரு இடத்துல என் நாயை உட்கார வைக்கிறேன், இந்த இடத்துல நான் உட்கார வைக்கிறேன், நான் சாப்பாடை முன்னாடி வைக்கிறேன், நான் கொஞ்சம் தூரம் நகர்ந்து போகிறேன், நான் சொல்கிற வரைக்கும் அது சாப்பிடாது அப்படின்னா அது ஒரு சின்ன சக்ஸஸ், சின்ன சந்தோஷம். ஏன்னா அந்த ஃபுடுன்ற ஒரு ஒரு ட்ரிகர் பக்கத்தில் இருக்கும்போது டாக் வந்து ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்து நமக்காக வெயிட் பண்ணுது. அதுக்கு ஃபுட் முக்கியமாக இருந்தால் கூட நமக்காக வெயிட் பண்ணுது ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு கண்ட்ரோலை கொண்டு வரும். அது என்ன நம்பிக்கைன்னா நாய்க்கு உங்கள் மேலே நம்பிக்கை, அந்த சாப்பாடு நமக்கு எப்படியும் வரப்போகுது, நம்ம கொடுக்க தான் போகிறாங்க, நம்ம அவசரப்படக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு நம்பிக்கை. பாண்ட் டாக் வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணதுனால மட்டும் நீங்கள் சொல்கிறத கேட்கல, உங்கள் மேலே இருக்க அன்புனாலேயும் நீங்கள் சொல்கிறத கேட்குது. நிறைய dog breeds most of them வந்து ஓனர்ஸை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணும். அந்த ப்ளீஸ் பண்ணுறது என்னன்னு தான் அதுக்கு தெரியாது. அதை நம்ம தான் டீச் பண்ணணும். அதை டீச் பண்ணுறதுக்கு ட்ரைனிங்கை தவிர வேறு வழியே கிடையாது. ரெஸ்பெக்ட். ஓகே, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இல்லை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க. நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது நாய் வேகமாக உங்களை இழுத்துட்டு ஓடிச்சுன்னா நீங்கள் படி ரெண்டு மூணு படி இருக்குது, கீழே இறங்கி விழுந்துட்டீங்கன்னா ஃப்ராக்சர், டெத்து கூட நடந்திருக்கு. அப்போ டாக்கு அது தெரியாது. இப்போ நீங்கள் கதவை விட்டு நான் வெளியில் போனதுக்கப்புறம் நான் டாக் என் பின்னாடி வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும். அது வந்து ரெஸ்பெக்ட். ஓகே, ஓனர் வந்து வெளியில் போகிறாங்க, அது மாதிரி எந்த டோர் வழியாக போனாலோ படியில் போனாலோ எந்த இடத்துலையுமே ஓனரை ஃபாலோ பண்ணி இல்லை ஓனருக்கு சைடில் நம்ம போகணும், காலுக்கு நடுவில் ஓடிடக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்பெக்டை கற்றுக் கொடுக்குறது நீங்கள். நாய்க்கு சாப்பாடு போடும்போது அந்த ஃபுட் ஓனர்கிட்ட இருந்து வருது, நம்மளுடைய பாஸ்கிட்ட இருந்து வருது, அதை கற்பிக்க போகிறதும் நீங்கள். பாஸ்ன்னா நீங்கள் வந்து வேலை வாங்குற பாஸ்ன்னு நான் சொல்லலை, ஒரு அன்பான பாஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் டாக் கிட்ட ஒரு அன்பான லீடராக இருக்கிறது கூட முக்கியம். அந்த லீடரை வந்து யார் மதிப்பாங்க? லீடர் மேலே அன்பு இருக்கவங்க தான் லீடரை ஃபாலோ பண்ணுவாங்க. ரெஸ்பெக்ட். ரெஸ்பெக்ட்ன்றது மரியாதை கிடையாது. நம்ம மனுஷனுக்கு மனுஷன் கொடுக்குற மரியாதை கிடையாது. உங்கள் உணர்வுகளை நான் மதிக்கிறதுக்கு பேர் ரெஸ்பெக்ட். நாய் உங்களுடைய உணர்வை மதிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய சேஃப்டியையும் ப்ரையாரிட்டி கொடுத்து மதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறத தவிர வேறு வழி இல்லை. இப்போ நான் ட்ரைனிங் வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொன்னேன். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது உங்கள் நாய் உங்கள் ரெண்டு காலுக்கு நடுவில் அப்படி பூந்து ஓடிடுச்சு, இல்லை உங்களை முன்னாடி இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு படியிலேருந்து கீழே விழுந்துட்டீங்கனாலோ, இல்லை உங்களுக்கு ஃப்ராக்சரோ, இல்லை சில பேருக்கு வந்து உயிர் போகிற கேசஸ்லாம் கூட நான் பார்த்து கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவ்வளோ டேஞ்சரஸ் அது. நீங்கள் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் விழும்போது கண்ணாபின்னான்னு அடிபடும். அப்போ டாக் வந்து வெளியில் பார்க்குற அந்த ஒரு ஸ்டிமுலேஷன், அந்த ட்ரிகர் மட்டும்தான் முக்கியமாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் ரெண்டாம் பட்சம் ஆயிடுறீங்க. இப்போ டாக் வந்து நம்ம ஓனர் கூட போகிறோம், இவங்க கூட நம்ம வெளியில் போகும்போது இவங்க கூட போகணும், நம்ம முன்னாடி தாண்டி ஓடிடக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் ரெஸ்பெக்ட். அந்த ரெஸ்பெக்டை நீங்கள் ட்ரைனிங் மூலமாக மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். அதனால தான் ட்ரைனிங் வந்து லைஃப் ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். So respect, bond and trust, இது மூணு எப்போ ஒரு நாய்க்கும் ஒரு மனுஷனுக்கும் சரியாக அட்ரெசிவாக பில்டப் ஆகுதோ அப்போ தான் வந்து நீங்கள் டாக் ஓனர்ஷிப்பில் ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியும். டாகை ஒரு கம்பேனியனாக பார்க்க முடியும். டாக் உங்களை ஒரு லீடராக பார்க்கும். லைஃப் லாங் நீங்கள் நாய் வளர்க்குறத ஒரு ப்ளசண்ட்டான அனுபவமாக வச்சுக்கணும்னா டாக் ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப மஸ்ட். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறது ஒரு களிமண் அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் அந்த களிமண்ணை தண்ணியிலையும் கரைக்கலாம், அந்த களிமண்ணை ஒரு சிற்பமாகவும் மாற்றலாம். சிற்பமாக அது தானாக மாறாது. களிமண்ணாக இருந்துச்சு அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா களிமண் காஞ்சி தான் போகும், இல்லைன்னா அது இன்னும் நீர்த்து போகும். அதோட பிஹேவியர், அதோடைய கால தட்பவெப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதோட கண்டிஷன் மாறுச்சு அப்படின்னா அது ஒன்று இறுகிரும், இல்லைன்னா நீர்த்து போகும். ஒரு ஸ்கல்ப்சராக அதை வடிவமைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் டெய்லி மணிக்கணக்காக நீங்கள் நேரம் செலவு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. டாக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நீங்கள் அதை ட்ரெயின் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன ட்ரைனிங் செஷன்ஸ் உங்களுக்கு டைம் இருக்கும்போது, ப்ராப்பர் எக்ஸசைஸ் அண்ட் சோஷியலைசேஷன். எக்ஸசைஸ்க்கும் சோஷியலைசேஷனுக்கும் முக்கியமான விஷயம் ட்ரைனிங். நல்லா நீங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறத ஓரளவுக்கு கேட்குற நாய் தான் வெளியில் சொசைட்டிலையும் ப்ராப்பராக பிஹேவ் பண்ணும். நாய் வளர்க்குறதுல முக்கியமான பார்ட்டாக நான் நினைக்கிறது, அந்த டாக் வளர வளர அதோட குணாதிசயங்கள் சின்ன சின்னதாக மாறும். எப்படி ஒரு குழந்தைக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா அது வந்து எல்லா அதை வந்து இப்போ இந்த குழந்தையா கற்றுக்கிறது எல்லாத்தையுமே கடைசி வரைக்கும் பண்ண போகிறதில்ல. நீங்கள் ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு துணியை வந்து நீ இப்படி தான் மடிச்சு வைக்கணும் அப்படின்னு காமிக்கிறீங்க. நீங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னே நீ பெட் எப்படி மடிச்சு வைக்கணும்னு காமிக்கிறீங்க. அது டீனேஜர் ஆகும்போது அது மாறலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், தூக்கி போட்டு கூட போகலாம். அதே மாதிரி தான் நாயும். நீங்கள் ட்ரைனிங் பண்ணுறது நீங்கள் பச்சை குத்துற விஷயம் கிடையாது. அது சின்ன சின்ன கரெக்ஷன், சின்ன சின்ன விஷயங்கள் அது பிறழும் போது அது சரி பண்ணுறதுக்கு பேரும் ட்ரைனிங். அதனால தான் life training is a life long ப்ராசஸ்ன்னு சொல்கிறது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் டெய்லி ஒரு மணி நேரம் ட்ரெயின் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. டாக் என்னோட டாகை எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு காமிக்கிறத விட நான் எப்படிலாம் ட்ரெயின் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எப்படி இதை ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறது தான் அந்த சேனலோட நோக்கம். இதோட அடிப்படை கோல் என்ன அப்படின்னா, டாக்ஸ் கைவிடப்படுறது நிறுத்தணும். நாய்களுக்கு மேலே இருக்க குருவாலிட்டி, எனி அனிமலுக்கு மேலே இருக்க குருவாலிட்டி வந்து ஸ்டாப் ஆகணும். அப்போ ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஷிப்லேருந்து அது ஆரம்பிக்குது. ரெஸ்பான்சிபிள் ஓனர் கண்டிப்பாக டாக் வந்து ட்ரெயின் பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுத்து. முக்கியமான விஷயம், எல்லா டாக் ப்ரீட்ஸும் அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அக்ரெசிவாக இருக்குது, பெருசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக வாங்கி வளர்க்கப்பட வேண்டிய டாக்ஸ் கிடையாது. எந்த டாக் ப்ரீட்ஸ் உங்களுக்கு சரியாக வரும், உங்கள் ஃபேமிலிக்கு சரியாக வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நீங்கள் வளர்க்கணும். ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும், இல்லை டாக்ஸே வாங்கக்கூடாது. Kaaliyum Naanum dog trainer Tamil சேனலோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப், இது ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப். இதில் டாக் ட்ரைனிங் டிப்ஸ், டாக் கேரை பற்றி உங்களுக்கு இருக்கிற பலவிதமான கேள்விகள், இது நிறைய மெம்பர்ஸோட அவங்கக்கிட்ட நானும் நேரடியாக அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது, அவங்களுடைய கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுறது, இந்த சர்வீசஸ்லாம் ஃப்ரீயாகவே உங்களுக்கு அவைலபிள். இந்த வாட்ஸ்அப் இன்வைட் லிங்க், அது இன்வைட் ரிக்வஸ்ட் லிங்க்னு சொல்லலாம், அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இந்த டாக்ஸை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து அதில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have nice day guys.